ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு கண்டிப்பாக நாங்கள் ஹைதராபாத் அணியை வீழ்த்துவோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு கடைசி வாய்ப்பு இதுதான். அதுக்கு முதல் படியாக இன்றைக்கி ஹைதராபாத்தை கண்டிப்பாக நாங்கள் எங்கள் கோட்டையில் வச்சு அவங்கள வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சவாலாக கூட ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சென்னை அணி நட்சத்திர வேக பந்து வீச்சாளர் Pathirana பார்த்தீங்கன்னா சவால் விட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்தும் பிளே ஆஃப்ஸ் போகிறது குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சிஎஸ்கே வாசஸ் எஸ்ஆர்ஹெச் இன்னைக்கு நைட்டு செம மேட்சிங்க. தோக்கர் team out of the tournament. Yes, கண்டிப்பாக. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு டீமே 8-2 8-2 ஜெயிச்சிருக்காங்க. அடுத்த மேட்ச் தோத்தா கண்டிப்பாக அவுட் ஆஃப் the tournament, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்றைக்கி ஒரு நாக் அவுட் போட்டி நடக்குதுங்க. அந்த போட்டி குறித்து Pathirana என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சென்னை அணி பழைய அணி மாதிரி விளையாடல, அது எங்களுக்கு தெரியும். எங்களோட ஃபார்முன்னு தான் சொல்கிறேன். பேட்டிங் சொதப்பலாக விளையாடுறோம், போலிங்கில் சொதப்பலாக நாங்கள் போகிறோம், அதுதான் தோல்விக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எவ்வளோ பிளான் பண்ணிட்டு வரோம் மேட்சுக்கு முன்னே, ஆனால் அந்த பிளானை கிரவுண்டில் எக்ஸிக்யூட் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் மீண்டு வரணும். லாஸ்ட் டைம் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 6 போட்டியில் 5 ஜெயிச்சு அவங்க பிளே ஆஃப்ஸுக்கு வந்தாங்க. அதே போல் நாங்கள் இந்த வாட்டி அடுத்த ஒரு 6 போட்டி ஜெயிச்சா கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். எங்களோட கடைசி வாய்ப்பு இதுதான், அதை நாங்கள் தவற விட மாட்டோம். அதுக்கு முதல் படியாக நாங்கள் எஸ்ஆர்ஹெச்சை நீங்கள் வீழ்த்தி ஆகணும். கண்டிப்பாக எங்ககிட்ட நல்ல பிளான் இருக்குது, எஸ்ஆர்ஹெச் அணியை நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Pathirana பார்த்தீங்கன்னா தலைவன் ஓவராக பேசியிருக்காரு. எப்படி சொல்கிறது, அடித்து பேசியிருக்காரு. எஸ்ஆர்ஹெச் பெரிய அணி இல்லைங்க, இப்போ ரீசெண்ட் டைமில் ஃபார்மில் இல்லை, பண்ணலாம், நல்ல ஒரு பண்ணலாம். பட் அது வந்து ஸ்பின் பிச்சு, ஸ்பின்னு கொஞ்சம் ஃபேவராக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குது. பட் எஸ்ஆர்ஹெச் ஒரே டீம் தான், சிஎஸ்கே ஒரே மாதிரி டீம் தான். இந்த சீசனில் உன் துணைக்கு நீ தான், என் துணைக்கு நான் தான் சொல்லிட்டு மாறி மாறி தோத்துட்ருக்காங்க எஸ்ஆர்ஹெச்சும் சிஎஸ்கேவும். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு போட்டி வரும்போது இதில் யாருன்னா ஒருத்தர் ஜெயிச்சு தானே ஆகணும். அதனால் எதனா ஒரு போட்டி ஜெயிக்கலாம். அதில் சிஎஸ்கேக்கு வாய்ப்பு இருக்கான்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா காசு கொடுத்து நம்பி வராங்க கிரவுண்டில், அவங்களுக்கு ஒரு வெற்றி எதனா பதிவு போகும்போது நல்லா சந்தோஷமாக வெற்றிப்பா சிஎஸ்கே அப்படி போனாதாங்க ஒரு ஹாப்பியாக இருக்கும். ரசிகர்களுக்கோசரமாச்சும் ஜெயிங்க, அதுதான் நான் சொல்ல வரேன். பார்க்கலாம் இன்றைக்கி சென்னை அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, இல்லை யங்ஸ்டாரே எடுத்துகிட்டு வராங்களா, இல்லை வேறு எதனா திருப்பி பிளேயர் சேஞ்ச் பண்ணுறாங்களா, என்ன லெவல்ஸ் எல்லாம் சேஞ்சஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி தோனியே சொன்னார், அடுத்த வருஷத்துக்காக நாங்கள் டீம் இப்பயே செட் பண்ணணும்னு சொன்னார். ஆமாம், அவரே முடிவு பண்ணிட்டார், எப்படியோ போக மாட்டேன்னு சொல்லிட்டு. இன்னும் ஏன் Pathirana மாற கட்டி பேசிகிட்டு இருக்காருன்னு தெரியல. ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி இந்த வாட்டி எஸ்ஆர்ஹெச் அணியை வீழ்த்துமா வீழ்த்தாதா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபிள் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.